பாருங்க, அதே பெரிய மீன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். யாராருன்னு பார்த்தீங்கன்னா நான், பரத்து, மகேந்திரா எல்லாருமே வந்திருக்கோம். பாருங்கள் பேக் கேமராவில்.
ஆ.
மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
இப்படி ஓரத்தில் பிடிச்சுடா.
ஆ.
நல்லா.
ஏய், வேற லெவல்.
ஆக்ஷன் போடவா?
ஆ, என்ன என்ன?
கீழே ஒன்று அது கீழே கிடக்குங்க.
இல்ல.
மீன் மாட்டிச்சா? ஏய், வேற லெவலு.
மச்சான், அங்கே போட்டுறாங்க.
அப்படியே அப்படியே கொண்டு வா.
பாருங்க, வரத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்.
நல்லா பெரிய சிலேபி.
இங்கே காட்டுறா, அப்படி காட்டுறா சைடில். இரு, அப்படியே இரு, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். காட்டுறா.
திரும்புறா திரும்புறா.
இரியா, கையில யூடியூப் பாரு மச்சான், உடனே பாரு யூடியூப்ல போய்.
இந்த அருணே.
அப்புறம் எனக்கு காசு வந்திருக்கீங்க ஆளை வீட்டு வெளியே.
ஆ, என்னண்ணே அது? வலை போட்டு கம்மாயில் சரியான மீனுங்க.
இங்க ஒரு குண்டா ஏத்துங்க மச்சான், அந்த குண்டா ஏத்துங்க மச்சான் மேல.
இந்தா. இந்த கொண்டாரு. ஏய், நீ அப்படி விடாதடா.
தர ஓரத்துல கொண்டாந்து.
பாருங்க.
அது சாக மாட்டாங்க.
சிலேபி கிடக்கு கடுமையா.
ம், என்ன சொல்ற?
ஏ தள்ளி தள்ளி அந்த தண்ணியில வரோம்டா.
ஏய்,
ஆத்தாடி முரட்டு அடிச்சிருக்காரு, 2 கிலோ வருமே. மச்சான் எங்க மச்சான், எங்க போடலாம் மச்சான், கட்டலா தெரியும்ல.
பறந்துட்டு கடவுளை கொடுத்துட்டு வாடா வீரா. ம் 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 குண்டை மெதுவாக தூக்குங்க.
பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வலை போட்டு இங்கிட்டு இழுத்து கொண்டான்ட்டான். எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்க. அதில்
ஏன் பேச முடியும்?
கெளுத்தி மீன் இது.
தண்ணி வச்சுக்கலாம்.
பாருங்க,
இப்போதான் கிரிட்டிக்கலான ஸ்டேஜுக்கு வந்திருக்கான்.
தண்ணிக்குள்ளே வச்சு தூக்குங்க.
அப்படியே வச்சுக்கலாம்
எவ்வளோ மீன் மாட்டிருக்குன்னு பார்ப்போம்.
அப்படியே பிடிச்சிக்க.
பாருங்க,
ம், அப்படியே பிடிச்சிக்க. ஒரு நிமிஷம் இரு.
நமக்கே ரொம்ப ஆவலாக தான் இருக்குது. எவ்வளோ மீன் இருக்குன்னு தெரியலை.
துண்டு தூக்க போகுது. நாவல்ல தூக்கி போறேன்.
பாருங்க.
என்னடா முழங்காலுக்கு மேல அதிக போகுது ஆத்தாடி.
ஏய் ஏய், ஏய்.
அதான் அதுக்கு ஒன்று இருக்கு மச்சான்.
அங்கன அங்கனமா கிடக்குங்க.
காலை வேற கொடுங்க பிள்ளைங்க.
சொல்லி தெரிஞ்சுக்கோ.
என்ன வலைகள் வீராசாமி தூக்கிறதுக்கு ஜேசி பேருன்னு.
ம், குண்டை முடியுது, குண்டை முடியுது.
வாயாடி போயா.
ஆ.
உள்ள வாயா அப்படி.
எங்கிட்றா?
இந்த வலைங்கிற வாயா.
அலைக்கலையா?
ஆ அரியா. மேல ஒன்று இருக்காரு.
அக்கா, மீனையே காணும்.
இங்கதான் இருக்காரு.
இரு இரு, அப்படியே விட்டுரு. ஏன்னா மேலே ஏற்ற முடியாது, நம்ம வாயில கலர் விட்டுரு.
பூஸ்ட் பாக்கெட் வருதியா? நல்லா பெரிய சிலேபியா இருக்கு.
கணேஷ் புள்ளிடுறான், கணேஷ் புள்ளிடுறான்.
கூலி கூட அச்சி இதுடா.
பெரிய சிலேபியா.
பூஸ்ட் பாக்கெட்ரா அது.
எப்படி அரை கிலோ இருக்குன்னு குறையாம.
அரை கிலோ.
சும்மா இப்படி விட்டு அலசு, இதுக்கு தண்ணிக்கு இப்படி விட்டு அலசுனா இப்படி வருது.
அங்க ஒரு இடத்துக்கு கொண்டு போறேன் மச்சான். போட்டோ ஷூட்டுக்கு.
ரொம்ப சுத்தம்.
அட வயலே.
என்ன போச்சா?
அப்படியே மேல வந்துருங்க டக்குன்னு.
அது குண்டு அப்ப போட்டோமா அப்படியே.
மச்சான் கீழே வச்சோம் அம்புட்டு முழு மச்சான்.
அட, இதை பிடி, இதை பிடி, இதை பிடி. இந்த புறா ஏறா மேல. இந்த புறா.
ஏற முடியாது என்னால.
ஏய், மறுபடியும் வருதியா உள்ளே?
ஐயாறு பரத்து மூணு மீன். அட, அது பூரா அணைச்சது. டேய், இல்லடா.
என்னடா ஓட்டத்தை அதுக்கு.
ஜெய், இங்க வா, நமக்கு வலைய குடிச்சோம்.
இந்த படத்தை பறக்கி போட்டேன்.
அபிய பறிக்க போட்டுறீங்க வா.
நம்ம டக்குன்னு இறக்குவோம். வீராஜா வீராஜா.
பாருங்க, அதே பெரிய மீன்.
ம், ஆன் பண்ணிட்டேன்.
கைஸ் பாருங்க, பெரிய மீன்.
மாப்பிள்ளை நீ 12 12 லாரி பாருங்க.
வலையில இதே கொஞ்சம் பெருசா இருக்குது.
எங்க நம்ம போனா அந்த கம்மாயா?
பாருங்க, சைஸை பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்குன்னு.
செட் பண்ற, செட் பண்ற, டக்குனு செட் பண்ற.
என்ன
சாமி இது ஓட்டையா? ட்ரை.
சரி போடுறா ரை. நான் போடுறேன்.
குத்தா குத்தில் மீன் மாட்டியிருக்கான்.
சரி வாடா.
28 மீன் ஊத்துனேன் கம்புல.
எடை மோனி எத்து எதிர்த்தாப்புல.
28 மீன் வெறும் ஒரே அம்புல குத்தி வந்தேன் அன்னைக்கு.
இங்கே
மீன் இப்பதான்டா உள்ள இறங்கியிருக்கா.
அந்த இப்ப நான் தூண்டி மாதிரி.
அப்படியே வலையை பிடிச்சி திருப்பி போடுறா.
ஆ.
மித பங்கு திருப்பி போடுறா. டேய் டேய், மித ஒட்டு.
எடுத்து போடுறா, ஏன்டா நிக்கிற?
முதல்ல முதல்ல மச்சு.
அது ஊற ஒட்டுற, அது ஊற ஒட்டு. சென்ட்ரல் உதிரி உதிரி சென்ட்ரல்ன்றா சென்ட்ரல்ன்றா.
மண்ணுக்கோட புரட்டிட்டு பெரிய ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க.
இங்க வார.